ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காய் போட்ட சாம்பார் எப்படி செய்யலாமா பார்க்கலாம் வாங்க. நல்லா சூப்பராக சுவையாக சுட சுட நல்லா காயெல்லாம் வச்சு நல்லா சின்னதாக அரிஞ்சு போட்டு செஞ்சால் சூப்பராக சுவையாக இருக்கும். நம்ம வீட்டில் வேணால் ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அது எல்லாமே வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒன் ஸ்பூன் ஆயில் எடுத்திருக்கேன், அதுவும் ஊற்றிக்கோங்க. ஏன்னா வந்து தண்ணியெல்லாம் பொங்கி வராது விசில் வந்தால். குக்கர் நல்லா மூடி வெயிட் போட்டு வச்சுக்கோங்க. மினிமம் ஒரு மூணு விசில் வந்தால் மட்டும் போதும், அதிகமாகலாம் தேவையில்லை. மூணு ரெண்டு வந்தாவே போதும். அவ்வளோதாங்க. நம்ம பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு ஆயில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஆயில் காஞ்ச உடனே கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு தக்காளி பழம் வந்து அரிஞ்சு சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் ரெண்டு இனுக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக சால்ட்டு போட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து வெஜிடபிள் எல்லாமே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கேரட்டு, கொஞ்சமாக பீன்ஸு ரெண்டும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கத்திரிக்காய், கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பருப்பு கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். பருப்பு கொஞ்சம் ரெண்டு இழு இழுத்துட்டு இப்போ வந்து நான் வீட்டு மிளகாத்தூள் வந்து ஒன் ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாரி கொஞ்சமாக சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். நல்லா வந்து பொடியெல்லாம் நல்லா போட்டு கலந்து விட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து வெஜிடபிள் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவு வதங்கினாவே போதும். இப்போ நம்ம கொஞ்ச நேரம் ஸ்லோலேயே வெஜிடபிள்லாம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் லைட்டாக வதங்கினா தான் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். ரொம்ப அதிகமாக வதக்கி விட்றாதீங்க, குத்தியெல்லாம் விடாதீங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு பருப்பு தண்ணி வச்சு கலக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பருப்பு தண்ணி வந்து ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சாம்பாருக்கு தேவையான சால்ட் உப்பு வந்து சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து சால்ட் உப்பு சேர்த்து கொஞ்ச நேரம் மூடி வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கொதி வருது பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து நான் முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. முருங்கைக்காய் முதல்லயே சேர்த்துறாதீங்க, நல்லா இருக்காது, வரக்காய் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா சூப்பராக வாசனையாக இருக்கும். இப்போ முருங்கைக்காய் நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் வந்து நான் ஒரு நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி வந்து அதில் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விட்டு நல்லா கொஞ்சம் மூடி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வருது பார்த்தீங்களா. கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான அளவுக்கு எடுத்துக்கோங்க. சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி வந்து லைட்டாக தூவி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா சூப்பரான நல்லா சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வீட்டில் வேணால் ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள். நம்ம இட்லி தோசை கூட நல்லா இது சூப்பராக இருக்கும். வீ நம்ம சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா, பாய் பாய்.